நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் நாம் பார்க்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டாயமாக நிச்சயமாக நாம் கனவில் பார்க்க முடியும். சரி, இந்த பார்க்கிறதுக்கு என்ன அமல் செய்கிறது, இதையும் நான் சொல்கிறேன். முதலாவது ஒரு ஹதீஸை பாருங்க. ஷமாயில முஹம்மதியா என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ரஆனி ஃபில் மனாமி ஃபகத் ரஆனி ஃபஇன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு பி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் என்னை, அதாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண்பாரோ நிச்சயமாக அவர் என்னை தான் பார்த்துள்ளார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, ஃபைன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு பி, ஏனென்று சொன்னால் நிச்சயமாக ஷைத்தான் என் தோற்றத்தில் வரமாட்டான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, என்னை யாராவது கனவுல பார்த்தாங்கன்னு சொன்னால் அது நிச்சயமாக என்னை தான் அவர்கள் பார்த்திருக்கிறார், ஷைத்தான் என்னுடைய தோற்றத்தில் வரமாட்டான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் நிச்சயமாக பார்க்க முடியும். எப்போ பார்க்க முடியும்? பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு தொழுகாம ரசூலுல்லாஹி மீது ஸலவாத் ஓதாம பார்க்க முடியுமா? இல்லை இல்லை. மாறாக முழு ஷரியத்துடைய அமல்களை சரியாக பேணியதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு சுன்னத்துகளை பேணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி ரசூலுல்லாஹ் எப்படியாவது பார்க்கும் என்பதாக அதை ஏக்கத்தோடு அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சுட்டே இருந்தோம் என்பதாக சொன்னார். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுப்பான் என்பதில் எவ்விதமான சந்தேகமில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதாக சொன்னார். தினமும் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னால் உது செஞ்சுட்டு ஆயத்துல் குர்சி ஓதிட்டு 3 குல் சூறாக்களை ஓதி விட்டதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 99 பெயர்களையும் ஓதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகளையும் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்ற ஏக்கத்தோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சு நம்ம தொடர்படியாக இந்த அமல் செஞ்சுட்டு இரவு நேரத்தை தூங்கணும்னு சொன்னால் கட்டாயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த புனிதமான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலகத்தில் வாழும் பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பேணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் ஜியாரத் செய்து நாளை மறுமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.